ஆக்சுவலாக இன்றைக்கி காலையில் ஒரு 3:45 மணி இருக்கும். இங்கேருந்து ஒரு நாய் ஒன்று அழுகிற சவுண்டு அழுதுகிட்டே இருக்குது அந்த நாய். நான் என்ன நினச்சேன், எங்கள் தெருவில் வந்து ஒரு கருப்பு நாய் ஒன்று ரெண்டு குட்டி போட்டிருந்தது. ஒரு வேளை அந்த குட்டி கொஞ்சம் வளர்ந்து வெளியில் நடக்கும்போது சாக்கடையில் விழுந்திருக்கும் போல இருக்கு, கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஏன்னா ஏற்கனவே இங்கே இந்த தெருவில் நாய் வந்து குட்டி போடும்போது அந்த குட்டி வந்து சாக்கடையில் விழுந்துரும். சாக்கடையில் விழுந்துட்டு அழுதுட்டு இருக்கும். நான் போயிட்டு எடுத்து வெளியில் விடுவேன். அந்த மாதிரி இந்த டைமும் நாய்க்குட்டி தான் அழுகுது அப்படின்னு நினச்சி நான் என்ன பண்ணேன், சரி சாக்கடை நைட் டைம் எவ்வளோ நேரம் உள்ளே கிடக்குதோ தெரியல, சரி ஏதாவது ஆயிடப்படுது அப்படின்ட்டு போயிட்டு கீழே போயிட்டு தெரு வந்து லாஸ்ட்டில் எங்கே கிடக்க சாக்கடைக்குள்ளே பார்த்துட்டே இருந்தேன். அப்போது உள்ள குட்டி எதுவும் இல்லை. சாக்கடையில் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தேன், குட்டி இல்லை. ஏன்னா அங்கே ஒரு பாழடைஞ்ச வீடு ஒன்று இடிஞ்சு போய் ஒன்று வீடு இருக்குது. அதில் அப்போ இந்த தெருவில் 4 நாய் இருக்குது. 4 நாய் என் பக்கத்தில் தான் இருக்குது. நான் கேமரா வீடியோ எடுத்துகிட்டே தான் போனேன். அப்போ ஒரு இடத்துல மட்டும் 2 கண்ணு பிளிங்க் ஆகுது. பிளிங்க் ஆகுதுன்னா 2 கண்ணு இது தெரியுது. நான் பார்க்கும்போது அங்கே எதுவும் தெரியல, விசிபிளாக கண்ணில் பார்க்கும்போது எதுவும் தெரியல. ஆனால் இப்போ வீடியோ எடிட் பண்ணுறதுக்காக போட்டு பார்த்தா 2 கண்ணு அங்கே தெரியுது. அது யார் கண்ணுன்னு தெரியல. அந்த இடத்த வரும்போது உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன். ஆனால் அது நாய் மாதிரியும் தெரியல, பூனை மாதிரியும் தெரியல. ஆனால் நான் பார்க்கும்போது அங்கே எதுவுமே இல்லை. வீடியோவில் பார்க்கும்போது இருக்குது, என்னன்னு தெரியல. பட் ஒருவேளை இந்த நாய் தான் அங்கே அப்படி நின்றுட்டு இருந்ததா அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் இன்றைக்கி சாயந்தரம் தான் இன்னொரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம் இல்லையா, அதில் அந்த நாய் காமிச்சிருப்பேன். அந்த நாய் வந்து சாயந்தரம் ஆக்சுவலாக அது அந்த பாழடைஞ்ச வீட்டில் தான் தஞ்சம் புகுந்துருக்கு. அதுக்கப்புறம் இந்த இந்த தெரு நாய்ங்க 4 நாய்ங்களும் அதை அடித்து விரட்டிட்டு இருக்கு போல இருக்கு. அது வந்து அங்கே பயந்துட்டு சுற்றிட்டு இருந்திருக்கு உள்ளே. அதுக்கப்புறம் தான் சாயந்தரம் எங்கள் வீடு உள்ளே வந்துருச்சு. இப்போ அதுக்கு பிஸ்கட்லாம் நைட்டு போய்ட்டு மறுபடியும் பிஸ்கட்லாம் வச்சேன், அதையும் காமிக்கிறேன். பிஸ்கட்லாம் வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். அது இப்போ தான் கொஞ்சம் பயம் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்குது. ஏற்கனவே அப்படி தான் ஈரோட்டில் இருக்கும்போது 2017 2018 டைமில் இதே மாதிரி தான் ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. என்னாச்சுன்னா, ஒரு நாய் வந்து வேறு ஏரியாவிலேருந்து இங்கே வந்துருச்சு போல இருக்குது எங்கள் ஏரியாவுக்கு. அங்கே இருந்த நாய்ங்கள்லாம் அதை துரத்தி, இது எதிர்த்தாப்புல ஒரு காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருந்துச்சு, அது உள்ளே போயிட்டு ஒண்டிக்கிட்டு இருக்கு, நடுங்கிக்கிட்டு இருக்கு, பயந்துட்டு. கையை அப்படி கிட்ட கொண்டு போனால் கடிக்க வருது. கடிக்க வருதுன்னா அது பயத்தில் கடிக்க வருது. அங்கே இருக்கிறவங்களாம் அது ஏற்கனவே பயந்துருக்கு பாவம். அதை மறுபடியும் கல்லால் இப்படி போட்டு போட்டு அதை துரத்தி விட்றாங்க. அது அந்த படிக்கட்டு கீழே அங்கேயே பதுங்கிடுச்சு. அதை குச்சி விட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அது கொஞ்சம் பயந்துருக்கு, அது கொஞ்சம் ஆஸ்வாசமானதும் அது போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நைட்டு பால், ப்ரெட்டு, பிஸ்கெட்டெல்லாம் வாங்கி அதை வச்சுட்டு அந்த படிக்கட்டுலேருந்து அது வெளியில் வந்து யாரையும் கடிச்சிடாம, திடீர்னு பயத்தில் யாரையாவது கடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு ஒரு ப்ளைவுட் ஒன்று இருந்துச்சு. அதை வந்து அந்த இடத்துல தடுப்பு மாதிரி வச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலைல அது கொஞ்சம் ரெடி ஆகிட்டு அது எங்கேயோ ஓடி போச்சு. ஓடி போச்சா இல்லை இவனுக்கு துரத்தி விட்டானுங்கன்னு தெரியல, அதை காணும். நான் போயிட்டு பார்த்தப்ப காணும். ஸோ இப்போ வந்து இங்கே இருக்குது, இந்த ஒரு நாய் இருக்குது. முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, வீட்டில் இருந்து எங்கள் தெருவில் இருக்கிற நாய்ங்களுக்கு வந்து இங்கே ஒரு சின்ன ரூம் கடை வச்சுருந்தேன். அது பக்கத்தில் நாயெல்லாம் இருக்கும். அங்கே அந்த நாய்ங்களுக்கு வந்து வீட்டில் இருந்து சாப்பாடு செஞ்சு கொடுப்பாங்க. ரேஷன் அரிசியில் தான் சாப்பாடு கொண்டு போய் அதுக்கு போடுவேன் டெய்லி. அது அப்போது அதுங்களுக்கு எதுவும் செய்ய முடியறதில்ல. அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த சில நாய்ங்கள்லாம் பார்த்தா முடியெல்லாம் உதிர்ந்து தோல் மட்டும் அப்படியே இருக்கும், உடம்பு சரியில்லாத நாய்ங்க. அதுங்களுக்கு வந்து நியோமெக்னு ஒரு மாத்திரை விற்கிது. அந்த மாத்திரை வாங்கி பாலில் பவுடராக கலந்து அதை வந்து வார வாரம் எந்தெந்த தெருவில் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு அந்த நாய்ங்களுக்கு கொஞ்சம் அந்த பால் மருந்து போட்டு வச்சோம்னா ஒரு 4 வாரத்தில் முடி முளைச்சி நல்லா சரியாயிடும். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள். அப்புறம் என்னுடைய நிலைமையே சரியில்லாதனால அதையும் ஒன்றும் கண்டினியூ பண்ண முடியல. இருந்தாலும் எப்பயாவது காசு வரும்போது ஒன்று ரெண்டு அப்படியே பார்த்தேன். அதுக்கப்புறம் சுத்தமாக முடியல. ஏன்னா சுத்தமாக வருமானமே இல்லை ஒரு 4 வருஷமாக. எனக்கு தெரியும், இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. பார்ப்போம், ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடச்சதுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது பிஸ்னஸாவது கொஞ்சம் நல்லா ஆர்டர்ஸ் கிடச்சதுன்னா இன்ஸ்பெக்ஷனுக்கு நல்லாயிருக்கும். பார்க்கலாம். ஏழரை சனி முடிஞ்சிருச்சுல, இதுக்கு மேலே நல்லாயிருக்கும்னு நம்புறேன். ஸோ இப்போ இந்த காசு இல்லாத டைம்லேயே சொந்தக்காரங்களாம் பயங்கரமாக அரிச்சிட்டு இருந்தானுங்க. அப்பயே அவனுங்களாம் கட் பண்ணி விட்டேன். வேணாம் நீங்களா வேணாம் போய் தொலைங்கடா அப்படின்னு கட் பண்ணி விட்டேன். இனி நிறைய காசு வரும். இப்போ காசு வர்றது தெரிஞ்சுக்கிட்டே இவனுங்க மறுபடியும் வருவானுங்க. அப்போ செருப்பால் அடிச்சு துரத்தி விட்டுறணும் இவனுங்களை. இந்த ரத்த சொந்தம் அது இதுன்னு வருவானுங்க. நல்ல பிஞ்ச செருப்பாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எவனா வந்தானா அதிலே அடிச்சு துரத்தி விட்டுறணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நல்லா காசு வருது இவனுக்கு அப்படின்ட்டு நம்மகிட்ட இருந்து எல்லா காசை உருவிட்டு போகிறதுக்கு தான் பார்ப்பானுங்க இவனுங்க. அதனால் சொந்தக்காரங்களாம் கிட்டே சேர்க்கக்கூடாது. ரத்த சொந்தம் வந்தானுங்க அடிச்சு துரத்தி அதையும் வீடியோ போடுறேன், கவலைப்படாதீங்க. நான் அப்படி தான். ஏன்னா நம்ம கஷ்டமாக இருக்கிற டைம்லேயும் வந்து நம்மளை போட்டு நச்சரிப்பானுங்க. இதை கூட கொடுக்க முடியாதா, நீ என்ன பிச்சைக்காரனா, நீ வந்து இதெல்லாம் கூட இல்லை. லைஃப்பில் ஒரு கல்யாணம் ஆனவனுக்கு பொண்டாட்டிங்கிறவ எவ்வளோ முக்கியம். அவளை பற்றியே தப்பாக பேசினா.
ஏய் வா அப்படி வா வா இங்க வா.
இந்த இடத்துல பாருங்கள், இந்த 2 கண்ணு அப்படியே தான் இருக்கும்.
ஏன் அழுதுகிட்டே இருக்கு? இரு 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 இரு. ம் சரி, வாங்க போலாம். சரி சரி, போ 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 போ. ஏய் போ.
போ. யார் அழுவுறது?
இது இப்போ நைட்டு ஒரு 8 மணிக்கு பிஸ்கட்லாம் எடுத்துகிட்டு போய்ட்டு மறுபடியும் அதுக்கு நைட்டு சாப்பாடுக்கு பிஸ்கெட்டு வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் அந்த நாய் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்குது, சாப்பிடுது. மதியம் 4 மணிக்கு மதியம் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த டைமில் வந்து ஒரு அதுக்கு நல்ல பசியாட்டிருக்கு பாவம். அது அந்த பாழடைஞ்ச வீட்டில் இருக்கும்போது பக்கத்து வீட்டில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சாயந்தரம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி சாப்பாடு வச்சோம் அது சாப்பிட மாட்டேங்குது, அது சாப்பிட வரும்போது இந்த மற்ற நாய் 4 நாய் இருக்குல்ல, அது வந்து அதை துரத்துது, அதனால் அது சாப்பிட மாட்டேங்குது, பயந்து பயந்து உள்ளே எங்கேயோ போய் சுருண்டு சுருண்டு உக்காந்துக்குது, சாப்பிடவே இல்லை, 2 நாளாக சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து ஒரு 5 பிஸ்கட் பாக்கெட் சாப்பிட்டுச்சு சாயந்தரம். சாப்பிட்டுட்டு அப்புறம் இப்போது நைட்டு கொஞ்சம் சாப்பாடு வச்சுருக்கேன், அதாவது பிஸ்கட் மட்டும் வச்சுருக்கேன். முதல்ல பிஸ்கட் சாப்பிடட்டும், அதுக்கப்புறமா நைட்டு ஒரு 10 மணிக்கு வேணால் ஒரு சாப்பாடு ரைஸ் மாதிரி ஏதாவது எனக்கு கொடுத்தாங்கன்னா அது கொஞ்சம் வைப்போம். எனக்கு கொடுத்துருவாங்க கண்டிப்பாக, எனக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க. அதுக்கு நாய்க்கு கொஞ்சம் வைக்கலாம், நம்ம வைக்கலாம். அவங்களாம் வீட்டில் இருக்கிறவங்களாம் சாப்பாடு வைப்பாங்க, கீழே இருக்கிறவங்க எல்லாம் அவங்களும் அந்த தெருநாய்களுக்கெல்லாம் டெய்லி சாப்பாடு போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இது வந்து அது எங்கள் ஒய்ஃப் சைடில் இருந்து எங்கள் ஒய்ஃபு வீட்டில் அவங்க வந்து சாப்பாடு வச்சுருவாங்க. நாய்ங்களுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு கறி எடுக்கிறப்ப வேஸ்ட்லாம் வாங்கிட்டு வந்து அதெல்லாம் டெய்லி சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க அந்த நாய்ங்களுக்கெலாம். நான் வந்து என்னுடைய சார்பாக பிஸ்கெட்டு தான் வாங்கி வைக்க முடிஞ்சது இப்போதைக்கு இந்த நிலைமைக்கு. அதனால் பிஸ்கெட் வாங்கி வச்சுருக்கேன். பார்க்கலாம். அநேகமாக நாளைக்கு காலைலலாம் இந்த நாய் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். பாவம் நல்ல பசியாட்டிருக்கு, அதனால தான் அதுக்கு அப்போயே 5 பிஸ்கட் பாக்கெட் சாப்பிட்டுச்சு. அந்தளவுக்கு பசியில் இருந்திருக்கு பாவம். 2 நாளாக சாப்பிடல, ரொம்ப பசியில் இருந்திருக்கு. அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக சாப்பிட்டுட்ருக்கு. அதனால் சரி சாப்பிட்டுட்டோன்னு வச்சுட்டு ஒரு 3 பிஸ்கட் பாக்கெட்டு பிரித்து போட்டுட்டு வந்திருக்கேன். ஒன்றும் பெரிய காஸ்ட்லாம் இல்லை, 5 ரூபா பிஸ்கட் பாக்கெட்டு, 15 ரூபா. அது அதோடைய பசி ஆறுறதுக்கு சரியாக இருக்கும். சரி ஓகே, இது வந்து சாப்பாடு வச்சாச்சு. நம்ம போயிட்டு அப்புறமா வந்து பார்க்கலாம். ஓகே, அது நல்லா சாப்பிட்ருச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் சரி அது கொஞ்சம் ஏதாவது ஒரு படுக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணலான்ட்டு அங்கே ஒரு குஷன் ஒன்று கிடந்தது. அதை ஒரு பக்கெட்டு, சின்ன பக்கெட் ஒன்று இருந்துச்சு. அதை சப்போர்ட் கொடுத்து இந்த குஷனை வந்து அப்படி மேலே போட்டு வச்சுருக்கேன். அநேகமாக அது வந்து அதில் தலை வச்சு படுத்துக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இடம் கம்ஃபர்ட்டாக கிடையாது. அதாவது சாதாரணமாக படுக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா பைப்பு, இரும்பு பைப்பு, பிளாஸ்டிக் பைப்பு, கண்ணாமண்ணான்னு இந்த தட்டு முட்டு ஜாமான்லாம் சில இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஜாமான் தான் கிடக்கு அங்கே. அதனால் அதுக்கு காலை வச்சு எந்திரிச்சு நிற்கிறது கூட ப்ராப்பரான ஒரு ஸ்டாண்டிங்க்கு ஒரு பிளேஸ் இல்லை அது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கிரிக்கெட் இது இருக்கு இல்லையா, பேடு, லெக் பேடு ஒன்று கிடக்கு. அது மேலே தான் அது படுத்துருக்கு. அதனால் ஒரு குஷன் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். அதில் அநேகமாக தலை வச்சு படுத்துக்கும்னு நினைக்கிறேன். சரியா? ஏன்னா அதுவும் ஏற்கனவே எலும்புந்தோலுமாக வேறு இருக்குது, டயர்டாக இருக்குது. இப்போ தான் சாப்பிட்ருக்கு. நாளைக்கு காலைல பார்ப்போம்.